Hello viewers, Siragadikka Aasai new promo. Chitti வராங்க. ரோகிணி எழுதிட்டு என்னாச்சுன்னு கேட்கும்போது, இல்லை எங்களால் எதுவுமே பண்ண முடியல. என்னது பண்ண முடியலையாமா? நாங்களும் வந்து எப்படியாச்சும் அந்த கோவிலில் வந்து வீடியோ ஆதாரத்தை கேட்கலான்னு பார்த்தோம், ஆனால் அது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து அந்த சத்திய விஷயம் அதுவா, சத்யா வந்து எங்களை விட்டு போயிட்டா, அதுக்கப்புறம் சத்யா எங்கள் கூட வந்து கனெக்ட்ல இல்லை. இங்கே பாருங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, அது கண்டிப்பாக அந்த சத்யா கிட்ட இருந்து உண்மை வரும்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிளானை சொல்கிறாங்க. இதை பண்ணால் கண்டிப்பாக நாம் நினச்சது நடக்கும் அப்படின்ட்டு அவங்களுடைய பிளானை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சரி அதே மாதிரி பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு சிட்டி சொல்கிறாங்க. ஆனால் நான் தான் இந்த பிளானை சொன்னேன் அப்படின்ற ஒரு விஷயம் எந்த காரணத்தை கொண்டும் தெரியவே கூடாது கூடாது தெரிஞ்சு அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும்ன்றாங்க. அதெல்லாம் வராது, வராத அளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்றாங்க. மெயின்டைன் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்கா அப்படின்னு சிட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து எதுக்குடி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ இப்படியெல்லாம் பண்ணி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்க போறடி ரோகிணி அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இங்கே பார், அந்த மீனா யாராவது ஆட்டமெல்லாம் ஆடி இருப்பா, என்னை என்னென்னலாம் பண்ணியிருக்கா, அதுக்காக தாண்டி இதை பண்ணுன்றாங்க. இருந்தாலும் இது வந்து இங்கே பார், எந்த பிரச்சனையும் வராது சரியா வித்யா, நீ எதுக்காகடி இப்படி பயந்து பயந்து சாகுறன்றாங்க. நான் இந்த அளவுக்கு பயப்படுறேன்னா அது என்னுடைய கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. உங்க கூட மாட்டிட்டு கஷ்டப்படுறதும் நானும் தானே சேர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கலான்னு சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுது அப்படின்றத அடுத்து வரக்கூடிய வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.